வணக்கம். இப்போ டீன் ஏஜ் பெண்களுக்கு என்னென்ன உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டீனேஜுங்கிறது பார்த்திங்கன்னா 13 வயதுலேருந்து 19 வரையிலான பருவத்தை தான் டீனேஜ்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் பெண்கள் உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய மாறுதல்களை சந்திக்கிறாங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து அந்த டீனேஜில் இருக்கிற பெண் குழந்தைகிட்ட அம்மாவும் சரி இல்லை வேறு யாராக இருந்தாலும் ரொம்ப க்ளோஸாலாம் பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து காலம் மாறிட்டு வருது. நம்ம வந்து குழந்தைகளுக்கு அந்த டைமில் ஏற்படுற உடல் ரீதியான பிரச்சனைகளையும் மன ரீதியான பிரச்சனைகள், ஏன்னா நம்ம அந்த இதை வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து அதோட அவேர்னஸ்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு விஷயங்கள் தெரியும் போது நம்ம குழந்தைகளுக்கு அதை கரெக்டான இதில் வந்துட்டு பாஸ் பண்ணணும். ஒரு சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த ஏஜ் வந்துட்டும் கூடி உடல் உறுப்பு வளர்ச்சி சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 16 17 வயது வரைக்கும் கூட பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்கேஸ் அதுக்கப்புறமும் ஏஜ் அட்டன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் உடனே வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க, ஃபஸ்ட் டைம் பீரியட்ஸ் வந்து வரும், அதுக்கப்புறம் ஒரு 6 months இல்லைனா 1 year அந்த மாதிரி கேப் விட்டுடும். இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு நிகழ்வு தான். ஸோ அதுக்காக ரொம்ப ஒரி பண்ணிட்டு அவங்க வந்து நம்மளும் ஒரி பண்ணிட்டு அவங்களையும் ஒரி பண்ணி வைக்கக்கூடாது. வேணும்னா நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ண கூட செஞ்சுக்கலாம். அதே மாதிரி மாதவிடாய் நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப எரிச்சல், டென்ஷன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஒரு டென்ஷன் அந்த மாதிரி ஆகிற பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மித்த நாட்களில் அவங்க ரிலாக்ஸேஷனுக்காக கொஞ்சம் மூச்சு பயிற்சியை நம்ம பழக்கப்படுத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த டைமுக்கு அந்த டென்ஷன் வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி ரொம்ப அனிமிக்காக ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம உளுந்தங்களி, அப்புறம் வந்து கொஞ்சம் சத்தான நட்ஸு, அது இல்லாட்டினா வந்து ப்ரோட்டீன் சத்து இருக்கிற சீட்ஸ், இதெல்லாமே நம்ம அவங்களுக்கு கரெக்டாக அந்த டைமில் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நாளடைவில் வந்து அந்த டயர்டு வந்து பெரிய அளவில் தெரியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து முகத்தில் ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்கும். பிம்பிள்ஸ்னால் ஜஸ்ட் 1 2 கிடையாது. ஒரு சிலவங்களுக்கு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே அந்த ஆயிலி ஸ்கின் அப்படின்றதுனால ஹார்மோன் மாறுபாடுகளால் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் வந்து அப்படி ரொம்ப வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏஜில் இருக்கிற பெண்கள் வந்து அது ஒரு நோய் மாதிரி நினைப்பாங்க. ரொம்ப அதை பற்றியே எப்பவும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கையை வச்சுட்டு கிள்ளிட்டே இருப்பாங்க. பெற்றோர்கள் வந்துட்டு இதை குழந்தைகளுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இப்படி பிம்பிள்ஸ் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய க்ரீம்ஸ் அது இதுனெல்லாம் வாங்கி இது பண்ணி என்கரேஜ் பண்ணக்கூடாது. நம்ம வந்துட்டு அவங்களுக்கு நேச்சராக கிடைக்கிற பொருட்களை கொண்டு அவங்க தங்களோட ஸ்கின்ல ஆயிலை கம்மி பண்ணிக்கிறதுக்கும் இல்லை பருக்களை போக்குறதுக்கும் நம்ம வீட்டில் இருந்து என்னென்ன ரெமெடிஸ் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணலாம். பொதுவாக நம்ம இந்த மேக்கப், ஃபேஷியல், ப்ளீச்சிங் என்ன பியூட்டி பார்லரில் பண்ணுறதுனாலுமே எல்லாமே ஆஃப்டர் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டீனேஜில் இருக்கிற குழந்தைகளோட ஸ்கின்னும் அந்த இதுக்கெல்லாம் வந்துட்டு இதாக இருக்காது. ஸோ நம்ம ரொம்ப ப்ரீவியஸாகவே நம்ம இந்த மாதிரி மேக்கப் இதெல்லாம் அவங்களுக்கு பழக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு ஏஜ் ஆன மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு 35-40 இயர்ஸுங்கும் போதெல்லாம் அவங்களோட ஸ்கின் டோன் வந்து ஃபுல்லுமே மாறிடும். அப்புறம் டீனேஜில் இருக்கிற பெண்களுக்கு தன்னோட சுத்தம் பற்றி பேரண்ட்ஸ் வந்து ஐ மீன் அம்மாக்கள் வந்து கண்டிப்பாக எடுத்து கூறணும். நோய் தொற்று வராமல் இருக்கிறதுக்கு சுகாதாரம் ரொம்ப முக்கியம். அதுவும் பார்த்திங்கன்னா அவங்க பயன்படுத்துகிற உள்ளாடைகள்லேருந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த ஒரு ஸ்லிப்னாலும் சரி, உள்ளே போடுற ஒரு பிரேசியர்னாலும் சரி, பெண் குழந்தைகளுக்கு அந்த ஒரு 15-16 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பிரேசியர்ஸ் போட சொல்லி கொடுத்து அதை கரெக்டாக அவங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது போடுறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லாமல் ஃபீல் பண்ணுவாங்க, அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களோட அந்த பிரேசியரெல்லாம் போடுறதுக்கு நம்ம கரெக்டாக கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும் அவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம உடல் வளர்ச்சி பற்றி, ஏன்னா பெண் குழந்தைகளுக்கும் போது அவங்களோட உடல் உறுப்பு வந்து வளர்ச்சி மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். அதனால கூட உணர்வுபூர்வமாக நிறைய மன உளைச்சலுக்கு அவங்க ஆளாவாங்க. ஸோ பெண் குழந்தைகளுக்கு அம்மாக்கள் வந்துட்டு அவங்களோட உடல் வளர்ச்சி பற்றி எல்லாமே வந்துட்டு கரெக்டாக சொல்லி தரணும். அதே மாதிரி வெளியில் போனால் எப்படி அவங்கள வந்து தன்னை பாதுகாத்துக்கணும், இல்லை வந்துட்டு ஒரு ஆண் நண்பர்கள்கிட்ட பழகும்போது கூட எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு ஒரு லிமிட் வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது மெயினாக வந்து டீனேஜ் பருவம் அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாவே ஒரு 50%க்கு மேலே ப்ராப்ளம்ஸ் வராது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் அப்படின்னு சொன்னால் அம்மாக்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க வந்து கண்டிப்பாக ரெகுலராக குழந்தைகிட்ட கொஞ்சமாவது பேசணும். அவங்களோட உடல் நலம், அதை பற்றின சந்தேகங்கள், படிப்பு, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி வந்து மனம் விட்டு பேசணும். ஏன்னா அதுதான் வந்து அவங்களோட தன்னம்பிக்கையை வளர்க்குறதுக்கும் தாயோடனான நெருக்கத்தையும் பாசத்தையும் மேம்படுத்தும். ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம எல்லாமே வந்து கரெக்டான கைடன்ஸ் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி ஒரு சில குழந்தைகள் வந்துட்டு இந்த மாதிரி மன ரீதியான ஒரு ப்ரெஷர்னால சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால ரத்த சோகை வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை சரிப்படுத்துறதுக்கு ஹீமோகுளோபின் அளவு வந்துட்டு கரெக்டாக 10க்கு மேலே கம்பல்சரி வச்சுக்கிற மாதிரி இருந்தால் தான் அவங்க படிப்புலையாகட்டும் வேலையிலையாகட்டும் இல்லை எல்லாத்துலேயுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதே மாதிரி அவங்களோட ஆரோக்கியத்தையும் நம்ம காக்க முடியும். ஸோ அந்த டைம் இந்த டீனேஜில் இருக்கிற பெண் குழந்தைகள் வந்துட்டு சரியாக எதுவும் ஃபுட்டு எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு சத்தான உணவுகளை கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.